மொட்டு விட்ட முல்லைக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி. மொட்டு விட்ட முல்லைக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி. வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. வள்ளி பொண்ணே நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு? அந்த நாள நெஞ்சில் வச்சு என்னை சொல்ல கணக்கு. மொட்டு விட்ட முல்லைக்கொடி மச்சான் மொட்டு விட்ட என்ன பல நாளும் பார்த்த மச்சான் பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான் ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ? ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ?
ஓடித்தா வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன். ஓடித்தா வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன். தேடித்தான் வந்து இருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்து இருப்பேன் தெரியலையே.
ஐயா, அவங்க உங்க பாட்டை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு தெரியல அவங்களுக்கெல்லாம். நீங்க ஆடுறது பிடிக்கலையாட்டுக்குது. ஆமா, நீங்க நல்லா ஆடுங்க. ஆமா, நல்லா ஆடுங்க.
முத்து முத்து சொல்லழகி, கொட்ட கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, இமையில பேரழகி, செட்டி வச்ச மாரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
கொழுந்த வெத்தல தருவேன், நீ கொல்ல பக்கம் வருவே. அட கொழுந்த வெத்தல தருவேன், நீ கொல்ல பக்கம் வருவே.
எலி அணிஞ்ச நன்னி விறகடிக்க நீயும் மாறி, எலி அணிஞ்ச நன்னி விறகடிக்க நீயும் மாறி, காலமாடி காலம் பண்ணி காத்து வெளி நான் வாரேன். ஏரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு, ஏரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு. எப்படி?
அட எகிரி போகும் பல்லு, எட்டித்தான நில்லு, அட எகிரி போகும் பல்லு.
ஐயோ ஏகாலி வச்சினி கூலி வச்சினி கமல வச்சினி கம்மா ஏ குமல வச்சினி கும்மா வண்டி.
ஐயா, இந்த பாட்டுக்கு ஆடி அசத்தி கொடுங்க. என்ன சூப்பராக ஆடி எல்லாரும் உங்களை தான் பார்க்கணும், சரிங்களா?
கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
காரத்தோட சமைச்சு வச்ச மாமா சமைச்சு வச்சேன்.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கருல கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கருல கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது.
காரமாட நண்டு வாங்கி மாமா நண்டு வாங்கி கூடக்குள்ள ஒளிச்சு வச்ச மாமா ஒளிச்சு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? என் வீடியோவை பாருங்க மக்களே. சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. என் வீடியோவை பாருங்க
எம்எல்ஏவை பாருங்க, எங்களை பார்த்து காப்பாற்றுங்க.
பாருங்க, எங்களுக்கு லைக் பண்ணுங்க.
என்னுடைய பரிதாபத்தை
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அது ஏன் தான் புரியலையே, அதை நான் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு ஒன்னாலே இந்நேரம் உண்டானது.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதையா.
சொல்லுங்க. என் வீடியோ பார்க்கலினா வீடியோ போட வரமாட்டேன். என் வீடியோவை பாருங்கன்னு சொல்லுங்க.
பார்த்து இப்போ போட்டிங்கன்னா தான்
எங்களுக்கு லைக் பண்ணுங்க.
வருவேன். அன்னைக்கு வரமாட்டோம்.
வரமாட்டாங்களா? நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
அந்தாடி வேலை எங்கே இருக்குது, ஆண்டி வலசை எங்கே இருக்குது, அங்கேருந்து நான் இங்கே இதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ வராங்க பாருங்க எல்லாரும்.
மந்திரத்தை சொல்ல சொல்லி கேட்கவா,
உன் மௌனத்துக்கு ஓசை நயம் சேர்க்கவா,
அந்தரத்தில் பந்தல் ஒன்று போடவா,
நான் பந்தலுக்குள்
வந்து விளையாடவா,
அந்தரத்தில் பந்தலொன்று போடவா,
நான் பந்தலுக்குள் பந்து விளையாடவா, ஆடும் போது சிந்து கவி பாடவா,
நான் அம்மம்மா என்று கண்ணை மூடவா.
ஆயா என்னமோ சொல்கிறாங்களா கேளுங்க, சொல்லுங்க.
இப்போதே அல்லாடி வளையம். நான் வயசு எனக்கு 80. அங்கேருந்து இங்கே ஒரு மைலுக்கு மேலே நான் வர்றது. இங்கே இதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, ஆயாவுக்கு வயசு 80 வயசு ஆயிடுச்சாமா. உங்களுக்காக வீடியோ போட வராங்களாம், நீங்கள் தான் பார்க்கணுங்களாம். Thank you.
உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது, உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழப் போகின்றது?
கண்ணை தொட்டு வாழும் இமை என்றும் தனியாகாதம்மா. உன்னை அன்றி என் ஜீவன்தான் எங்கே நீ வாழாதம்மா.
உன்னோடு இல்லாத என் வாழ்வு எப்போதும் ஏது ஏது?
ஒன்றான பின்னாலும் கண்மூட நேரங்கள் ஏது ஏது?
இது வானம் என வாழும் இனி மாறாது.
வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலை.
உன்னை
ஆயா, நீங்கள் வராமல் வீடியோ ஓட மாட்டேங்குது, என் வீடியோ பாருங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, என் வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்லுங்க.
வெத்தலை வச்சு சாய பாக்கு சந்தனம் வச்சு பொண்ணு பார்க்க வந்தா என்ன மாமாவே? பஞ்சாங்க ஐயரை வச்சு பந்தலில நாலு குறிச்சு கண்ணால செஞ்சா என்ன மாமாவே?
கண்ணாலம் கட்டு முன்னே கெட்டி மேளம் கொட்டு முன்னே கைவிரலும் பட்டா என்ன ஆகாதா? மண்ணாத்து பூச்சி போல வெள்ளருக்கு பூவே போல உன்னழகு கண்டா நெஞ்சம் ஆடாதா?
சுண்ணாம்பு வெத்தலை
பாருங்க, ஆயா நல்ல நல்ல பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. வந்து என்னன்னு சொல்கிறது, நமக்காக வந்து ஆட வராங்க. ஆயா வராதனால வீடியோ ஓடல, அதனால் ஆயா வந்து தான் இப்போ வீடியோ போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க.
மனக்கு சூடங்காச்சு, அதை நீரு காச்சு, அதை சிரிப்பது தெரியாதோ? கோசை உன் கையால் போட்டாச்சு, நானும் பார்த்தாச்சு, இனி எனக்கது புரியாதோ?
கண்ணால் சொல்லு மலை எடுப்பேன், ரெண்டு கையாலே அதை மறைப்பேன். கண்ணால் சொல்லு மலை எடுப்பேன், ரெண்டு கையாலே அதை மறைப்பேன். சிரிக்காதே அது பொறுக்காதே, எம் மனசே கெடுதே, குயிலே மயிலே ஓ.
செவ்வந்தி பூ கொடுத்து சின்னையா, செய்தி என்னையா? நான் சித்தாட்டம் ஏன் சிரிக்க சொல்லையா? முத்து பல்லையா, அது என்னமோ என்னமோ.
மாங்காவ பாரு, மாங்கா மறைச்சு வச்ச தேரு. தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல, திங்காம திங்க வந்ததாரு.
வாங்க என் மாப்பிள, வாடாத பூவு, நோகாம தொட்டெடுத்து நீவு. ஏங்கும் உடம்புல ஏக்கம் அடங்கல, எப்போதும் விட்டு விட்டு தாவு.
அடியல மலை காட்டுக்குள்ள சோலை இருக்கு, அந்த சோலையில பாடி புள்ள வேலை இருக்கு.
அரே ஹோ.
கூடலூரு குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி. கூடலூரு குண்டு மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்தமல்லி ஹொய், வந்தேன் கொஞ்சம் தள்ளி.
வாச கொத்தமல்லி ஹோய், வாமா கொஞ்சம் தள்ளி.
கூடலூர்
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயா ஒரு நல்ல பாட்டுக்கு ஆட போகிறாங்க. அது என்ன பாட்டுன்னா, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சொல்லக்கா, அந்த பாட்டுக்கு ஆடுறாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஆயாவுக்கு லைக் பண்ணுங்க. Thank you.
சின்னக்கா செய்தி என்னக்கா, நீ சித்தாட்டம் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேதி என்னக்கா, நீ சித்தாட்டம் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ.
இப்போ வந்து ஆயா ஒரு நல்ல பாட்டுக்கு ஆட போகிறாங்க. எல்லோரும் ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோற்கடிப்பேன். எதிர்பாட்டு பாட வந்தா ஏணி வச்சு பல்லுடைப்பேன். பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோற்கடிப்பேன். எதிர்பாட்டு பாட வந்தா ஏணி வச்சு பல்லுடைப்பேன். என்னாங்குறேன் தங்கம், நான் இழந்தங்காட்டு சிங்கம். அட என்னாங்குறேன் தங்கம், நான் இழந்தங்காட்டு சிங்கம்.
நாட்டுக்கு நாடு போய் ஆடி இருக்கேன், நாடி இருக்கேன், ரொம்ப நாளா தான் நானும் உன்னை தேடி இருக்கேன். அட நாட்டுக்கு நாடு போய் ஆடி இருக்கேன், நாடி இருக்கேன், ரொம்ப நாளா தான் நானும் உன்னை தேடி இருக்கேன். என்னங்கிற மாமா நீ என்ன எதுக்கலாமா? அட என்னங்கிற மாமா நீ என்ன எதுக்கலாமா?
இப்போ வந்து ஆயா ஒரு நல்ல பாட்டுக்கு ஆட போகிறாங்க. எல்லோரும் ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோற்கடிப்பேன். எதிர்பாட்டு பாட வந்தா ஏணி வச்சு பல்லுடைப்பேன். பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோற்கடிப்பேன். எதிர்பாட்டு பாட வந்தா ஏணி வச்சு பல்லுடைப்பேன். என்னாங்குறேன் தங்கம், நான் இழந்தங்காட்டு சிங்கம். அட என்னாங்குறேன் தங்கம், நான் இழந்தங்காட்டு சிங்கம்.
நாட்டுக்கு நாடு போய் ஆடி இருக்கேன், நாடி இருக்கேன், ரொம்ப நாளா தான் நானும் உன்னை தேடி இருக்கேன். அட நாட்டுக்கு நாடு போய் ஆடி இருக்கேன், நாடி இருக்கேன், ரொம்ப நாளா தான் நானும் உன்னை தேடி இருக்கேன். என்னங்கிற மாமா நீ என்ன எதுக்கலாமா? அட என்னங்கிற மாமா நீ என்ன எதுக்கலாமா?
பாருங்க, இப்போ ஆயா ஒரு நல்ல பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும் மறக்காமல். ஆயாவுக்காக அனைவரும் ஆயாவை நல்ல முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
என்றும் உண்மையாய் வாழ்ந்திருப்பதும் இல்லை. உண்மை என்பது என்றும் உண்மையாய் வாழ்ந்திருப்பதும் இல்லை. ஊழல் மன்னரை சட்டம் என்றுமே விட்டு வைப்பதும் இல்லை. உண்மை என்பது இங்கே, ஊழல் என்பது அங்கே. உண்மை என்பது இங்கே, ஊழல் என்பது அங்கே. குற்றவாளியை இன்று நாட்டிலே சட்டம் செய்திடும் போது.
இப்போ ஆயா வந்து ஒரு குறவன் குறத்தி பாட்டுக்கு ஆட போகிறாங்க. பாருங்க அவங்க எப்படி ஆடுறாங்க. ஆனால் குறத்தி வேஷமெல்லாம் போட முடியாதுங்க. நாங்கள் இப்படி தான் ஆடுவோம். ஆனால் நீங்கள் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், சரிங்களா?
மிருதகும் ஆகும் ஆலங்கடி குரத்தி நேலக்கால கடி படுக்க போட்டு கிடக்குதடி சும்மா.
அட தக்கி பாத்த காட்டி கடி சரசம் என்ன டிங்காடங்கடி சாஞ்சு படுத்து தூங்கையா சும்மா.
அடிக்கும் மிருதகும்மா கும்மாலங்கடி குரத்தி பெண்ணே லக்கால கடி படுக்க போட்டு கிடக்குதடி சும்மா.
அட தக்கு தட்டி பாத்த காட்டி கடி சரசம் என்ன டிங்காடங்கடி சாஞ்சு படுத்து தூங்கையா சும்மா.
நான் கொடுத்த நின்னா, நான் கொடுத்த நின்னா வீங்கி போகும் தெரியுமா?
அட குஸ்தி போட்டு சுகத்தை வாங்க முடியுமா?
கொக்கரிச்சி நிக்கிறையா கோழி, சேவ கோழி, அங்கே வக்கரிச்சி போகுதையா பொட்ட கோழி.
முட்டையிடும் கோழிக்கல்லோ தெரியும், வலி தெரியும், இந்த முட்டா பையன் அவனுக்கு என்ன தெரியும்?
கொரத்தி வாடி என் குப்பி ஞா, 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 ஞா.
இப்போ பாருங்க, அவங்க ஆசைப்பட்ட ஒரு பாடலுக்கு அவங்க இப்போது நடிக்க போகிறாங்க. அதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள். அவங்க காலத்தில் இப்படியெல்லாம் பாடியிருக்காங்க, நம்ம காலத்துலேயும் தான் பாடுறாங்களே. ஐயோ.
ஆக மங்கள மேளம் பொங்கி முழங்க மணமகள் வந்தாள் தங்கத்தேரிலே. ஆக மல்லிகை பூவிலும் மெல்லிய மாது மயங்கி விட்டாளே உன் பேரிலே. கல்யாண ஊர்வலம் உல்லாசம் ஆயிரம். ஆக மங்கள மேளம் பொங்கி முழங்க மணமகள் வந்தாள் தங்கத்தேரிலே. ஆக மல்லிகை பூவிலும் மெல்லிய மாது மயங்கி விட்டாளே உன் பேரிலே.